திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
இடம்பதியே பாடும் பணியே பணியாயும் இடம் முகனை யாரும் தனியான சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. சிதம்பரம் சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது வரைக்கும் எங்களுடைய பதிவை பார்த்து ஆதரவு கொடுக்குற, நல்ல ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நம்ம சிதம்பரம் சாமியோட வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்றைய தினம் திருடர்களுக்கும் அருள் பாலிச்சு அவங்களுக்கு நல்ல புத்தி வந்து அவங்க இது வரைக்கும் திருடின பொருள்களை எல்லாம் கோயில் பணிக்கு, கோயில் திருப்பணிக்கு ஒப்படைக்கிறாங்க.
எல்லாத்தையும் கோயிலுக்கு பணிக்கு
இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். திருப்பணி முடிந்து கோயில் புதுப்பித்து பூஜைகள் நடத்துவது குறித்து விவரித்தவர் சுவாமிகள் கந்தவேலை வழிபடுவதற்கு திருப்போரூர் தலத்துக்கு வரும் அன்பர்கள் அவனது பெருமையையும் பேரருளையும் சன்னதியிலேயே பாடி பரவசப்பட வேண்டும் என்பதற்காக திருப்போரூர் சந்நிதி முறை எனும் 726 பாடல்களை கொண்ட பாராயண நூலை இயற்றினார். தவிர மதுரை மீனாட்சி அம்மை கலிவெண்பா, திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர் பதிகம், விருத்தாச்சலம் குமாரதேவர் நெஞ்சு விடு தூது, விருதாச்சலம் குமாரதேவர் பதிகம், பஞ்சாக்கர விளக்கம் ஆகிய பஞ்சதிகார விளக்கம் ஆகிய நூல்களையும் அருளினார். சிதம்பரம் சுவாமிகள் மீனாட்சி அம்மை இட்ட பணியை செவ்வனே நிறைவேற்றி விட்டதாக கருதினார். சுவாமிகள் திருப்பூரில் உள்ள கந்தவேல் கோயில் ஒவ்வொரு கல்லும் சுவாமிகளின் அருமை பெருமையை சொல்லும். கோயில் வெளிப்பிரகாரத்தின் வடக்கே சுவாமிகளுக்கு சிறிய சன்னதி இருக்கிறது. பூரண சிறப்பு வாய்ந்த தலம் திருப்போரூர். ஈசனின் அருளால் திருமாலும் லட்சுமியும் கண்ணுவ முனிவரால் தங்களுக்கு நேர்ந்த சாபத்தில் இருந்து விமோசனம் பெற்ற இடம். அகத்தியருக்கு முருகப்பெருமான் உபதேசித்தது இங்குதான். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற தலம். சிதம்பரம் சுவாமிகளால் யந்திர ஸ்தாபனம் செய்து வைக்கப்பட்ட கோயில். அசுரர்களை போர் புரிந்து முருகப்பெருமான் அழித்த தலம் என திருப்போரூருக்கு சிறப்புகள் பல உண்டு. சில காலம் கழித்து திருப்போரூரில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கண்ணகம்பட்டு எனும் ஊருக்கு இடம்பெயர்ந்தார் சுவாமிகள். அங்கு மடாலயம், பூஜை மடம் மற்றும் ஒடுக்க அறை ஆகியவற்றை அமைத்தார். ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டார். சுவாமிகளின் பெருமைகளை அறிந்தவர்கள் பல ஊர்களில் இருந்தும் கண்ணகம்பட்டுக்கு வந்து அவரை தரிசித்து சென்றனர். அவரிடம் சிவதீட்சை பெற்று சில சீடர்கள் ஆனார்கள். திருப்போரூர் முருகப்பெருமானின் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சுவாமிகளை தரிசித்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். சுவாமிகள் தினமும் நீராடிய வள்ளையார் ஓடை சரவண பொய்கை எனும் பெயரில் வற்றாத தீர்த்தமாக முருகப்பெருமான் கோயிலுக்கு முன்னே இன்றும் உள்ளது. கிபி 1659ஆம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக தினம் அது மடாலயத்தில் ஒடுக்க அறைக்குள் இருந்து முன்பே வடிவமைத்துள்ள சுரங்கம் ஒன்றின் வழியே அடுத்துள்ள சமாதி குழிக்குள் பூஜ திரவியங்களுடன் சென்று இறைவனை பூஜித்து வழிபட்டு சமாதியின் உள்ளேயே பரிபூரணம் அடைந்தார் சிதம்பரம் சுவாமிகள். இதே நேரத்தில் திருப்போரூர் கோயில் மூலவர் கந்தசாமியின் திருச்சந்நிதியை நோக்கி கூப்பிய கரங்களுடன் சென்ற மூலவர் திருமேனியுடன் இரண்டரக் கலந்தார். இதனை நேரில் கண்ட சுவாமிகளின் சீடர்களும் உண்டு. எனவே கண்ணகம்பட்டில் அமைந்த சுவாமிகளின் திருக்கோயில் அதிஷ்டானம் என்றோ ஜீவசமாதி என்றோ சொல்லப்படுவது இல்லை. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் மடாலயம் திருக்கோயில் என்றே வழங்கப்படுகிறது. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் ஏற்படுத்திய ஆதீன மரபில் அடுத்தடுத்து வரும் ஆதீனத்தார்கள் திருப்போரூர் கந்தசுவாமி கோயில் நிர்வகித்து வருகின்றனர்.
சமாதி திருப்பணி.
அவருடைய சிதம்பரம் சுவாமிகளுடைய ஆலயத்தில் அப்படி இருக்கார். அவர் போய் அந்த அதுக்குள்ளே உக்காந்த உடனே அந்த ஆத்மா பிரிஞ்ச உடனே அப்படியே நேராக கந்தசாமி கோயிலில் முருகரை நோக்கி கை கூப்பிக்கினே போகிற மாதிரி சீடர்கள்லாம் பார்த்தாங்களாம் அந்த நாளில். அப்படியெல்லாம் பெருமை வாய்ந்த நம்ம சிதம்பரம் சுவாமிகள் எவ்வளோ பாடல்களை வழங்கியிருக்கார் பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இதையெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு என் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு பாருங்க. ஒன்றுமே தெரியாதன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு இதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றது முருகப்பெருமானுடைய திருவுள்ளம். இதை மறுக்க முடியாது. ஏன்னா எனக்கு முன்ன பின்ன தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, ஆமாம் இவங்க இது மாதிரி பண்ணுறாங்கன்னா. நானும் இப்போ தான் முதல் முறையாக இதெல்லாம் படிக்கிறேன், அதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இதை கேட்டு இப்போ நம்ம ஒன்றுமே தெரியாமல் திருப்போரூர் போய் வந்திருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நிறைவோடு இருக்கும், ஒரு திருப்தியாக. நான் திருப்போரூர் எவ்வளவோ தடவை போயிருக்கேன், ஆனால் எனக்கு நிச்சயமாக அதெல்லாம் நாங்கள் கவனித்ததில்லை. இப்போ நான் இதை கேட்ட பிறகு அங்கே ஒரு மடாலயம் இந்த மாதிரி சுவாமி இருக்கார், அந்த படம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் மட்டும் தெரியுமே கண்டி நம்ம அவ்வளோ உன்னிப்பாக நம்ம அதெல்லாம் கவனிச்சது கிடையாது. அதனால் சொல்லும்போது தான் நம்மளுக்கு அதனுடைய இது அந்த உந்துதல் வரும். அப்படி அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு பெருமை தெரியும், நம்மளுக்கு தெரியல பாருங்கள். அது இப்போ நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு உணர்த்தியிருக்காரு. இப்போ நம்ம இதுக்கான அவர் கொடுத்த வரோம்.
10 பாடல் பாடல் பாடல்
நித்திய பாராயண 10ன்னு அருளி செய்திருக்காரு சிதம்பரம் சுவாமிகள். அருளி செய்த திருப்போரூர் நித்ய பாராயண 10. இந்த பாடலை நாம் 6 பாடல்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு 7, 8 பார்க்க போகிறோம்.
7.
ஆசையும் அன்பும் அபிமானமும் உனது பூசையிலே வைக்காது பொய்க்களாய் பேசறிய பெண்ணாசையாதி பிழைத்துழன்றேன் போரூரா என்னாது நின்னை இருந்து நோயுற்றாடாமல் நொந்து மனம் வாடாமற் பாயிற்கிடவாமற் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை யொன்போரூரர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய்.
சீரடி கீழ் வைப்பாய்
ஆசையும் அன்பும் அபிமானமும் உனது பூசையிலே வைக்காது பொய்க்கலாய் பேசறிய பெண்ணாசையாதி பிடித்துழன்றேன் போரூரா என்னாது நின்னை இருந்து நோயுற்றாடாமல் நொந்து மனம் வாடாமற் பாயிற்கிடவாமற் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை என் போரூரா ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து.
இருந்து
ஆசையும் அன்பும் அபிமானமும் உனது பூசையிலே வைக்காது பொய்க்கலாய் பேசறிய பெண்ணாசையா பிடித்துழன்றேன் போரூரா என்னாது நின்னை இருந்து நோயுற்றாடாமல் நொந்து மனம் வாடாமற் பாயிற்கிடவாமற் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை என் போரூர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து.
நோயுற்றாடாமல் இந்த மனமாடாமல் வாயிற்கிழவாய் என் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கிய
சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
சிதம்பரம் சுவாமிகளுடைய வரலாறு இதோட நிறைவுற்றது. இன்னும் 2 பாடல்கள் நாளைய தினம் சிந்திப்போம். இப்போ அருமையான இந்த பாடல்களை எல்லாம் கேட்டு இதில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்கள். இது முக்கியமான பாடல். இந்த 10 பாடலில் குறிப்பாக கொடுத்துருக்க, ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்ட்டார்.
ஆறு நீ பேசு.
அருமையான மனப்பாட பகுதி. இதுக்கு அடுத்து இன்னைக்கு கொடுத்துருக்கிற பாட்டில் பாருங்க, நோயுற்றடராமல் நொந்து மனம் வாடாமற் பாயிற் கிடவாமற் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை என் போரூர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து.
ஒரு நொடிக்குள் நீக்கியனை உன் திருப்போர் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து.
நான் உன் பேரை சொல்லலை, உனக்கு பூஜை பண்ணலை, இப்படியெல்லாம் என்னை தள்ளிடாதே, நோயுற்று நான் அவதிப்படக்கூடாது, நொந்து மனம் வாடக்கூடாது, நான் பாயில் படுத்த படுக்கையாக கிடக்கூடாது, பாயிற் கிடவாமற் பாவியேன் காயத்தை இந்த உடம்ப ஒரு நொடிக்குள் இந்த உயிரை பிரித்து இட்டுன்னு போயிடுப்பா, என்னை அவதிப்பட வைக்காதே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறார். பாயிற் கிடவாமற் பாவியேன் காயத்தை ஒரு நொடிக்குள் நீக்கியனை என் போரூர் ஐயா நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து.
வைப்பாய் தெரிந்து.
உன்னுடைய திருவடி கீழே எனக்கு இடம் கொடுப்பா அப்படின்னுட்டு அருமையாக சொல்றீங்க. அவருக்கு திருவடி கீழே இடம் கொடுக்கறது அவரு அவ்வளோ கஷ்டமே கிடையாது. ஏன்னா அவர் மண்ணில் புதஞ்சி இருந்தவரை இவர் கண்டுபிடிச்சி எடுத்து சீர்திருத்தி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னாலே அவங்களுக்கு அப்படி ஒரு ஆயுள் விருத்தி வருமா.
இவரு
இவர் அதுக்கு அந்த கோவிலுக்கே புனர்ஜென்மம் கொடுத்துட்டார். அந்த கோயில் எந்த காலத்தில் மண் மூடி இருந்ததோ நம்மளுக்கு தெரியும்.
பல்லவர்
பல்லவர் காலத்தில் இருந்த கோயில் யுத்தபுரியாக இருந்தது.
காலத்தில் இருந்த கோயில் அப்படியே மண்ணில் போகிறது.
இப்போ இவர் திருத்தி அமைச்சு அது திருப்போரூரா முருகப்பெருமானை கந்தசுவாமியை வழிபாடு தலமாக ஆக்கினார். இதெல்லாம் கேட்ட நீங்கள் திருப்போரூர் கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை சேவிங்க. அனைவருக்கும் திருப்போரூர் கந்தசுவாமி அருள் பாலிப்பார். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆரிருக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
அரிரு வாழ்க, அமுதம் வாழ்க, வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் மஞ்சை வாழ்க, வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.